இது திருநகர் மெயின் ரோடு. நம்ம கலைவாணி தேட்டர் பக்கத்தில், அதுக்கு முன்னாடி வந்து அந்த ரோடு கனரா பேங்கோட ரோடு ஒன்று உள்ளே வரும். கனரா பேங்க்கு, அந்த ஹோட்டலு இதெல்லாம் நிறைய இருக்குது இந்த சைடு. இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிற ரோடும்பாங்க. அதில் உள்ளே வந்த உடனே நான் இப்போ உங்களுக்கு லொக்கேஷன் எப்படி போகணுங்கிற வீடியோ போடுறேன், நீங்கள் அதை பாருங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. சரிங்களா? இது திருநகர் தேர்ட் ஸ்டாப்பு, திருநகர் தேர்ட் ஸ்டாப் பக்கத்தில் வரும். கலைவாணி தேட்டருக்கு முன்னாடி உள்ள ஸ்டாப்பு. சரிங்களா? இது வந்து நம்ம திருநகர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் வர்றது அந்த ரோடு. இதில் நம்ம நேராக வந்தோன்னா ஸ்ட்ரைட்டாக வந்தால் பூங்கா. இதுதான் அமலா கான்வென்ட் ஸ்கூலு.
இதுதான் பிளாட்டு. கரெக்டாக நம்ம பிளாட்டுக்கிட்டே வந்துட்டோம். இதில் ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம செவன்த் டே ஸ்கூலு லெஃப்ட்டில் வந்துடும். இந்த ரோட்டில் போய் நம்ம லெஃப்ட்டில் திரும்பினோம்னா செவன்த் டே ஸ்கூல், அந்த திருநகர் சீனிவாச நகர் அந்த சைடு போகிற ரோடு வந்துடும். இந்த ரோட்லேருந்து ரைட்டில் போனோம்னா உங்களுக்கு விளாச்சேரி, அப்புறம் நம்ம பைபாஸ் போகிறதுக்கான அவுட்ரு வந்துடும்.
பக்கத்தில் ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குது. Residential area, complete residential. இந்த ரோட்டில் இருந்து நம்ம லெஃப்டில் போனோம்னா சீனிவாச நகர். இந்த ரோடு வந்து சீனிவாச நகர் ரோடு, திருநகர் போயிடலாம். இன்னொன்று இந்த ரோடு வந்து நமக்கு விளாச்சேரி போகிற ரோடு. விளாச்சேரி போகிற ரோடு இது. இதுலேருந்து நம்ம மன்னார் காலேஜுக்கு போயிடலாம் சிட்டிக்குள்ளே. அப்படி இல்லைன்னா பைபாஸ் போயிடலாம். இதில் நேராக போனால் மன்னார் காலேஜ், சௌராஷ்டிரா காலேஜ் வரும். இந்த ரோடு வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக பைபாஸில் கொண்டு போய் விட்டுரும். திண்டுக்கல் NHல கொண்டு போய் விட்டுரும். இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போகிறது. யாரும் பிளாட்டு நீடு இல்லை வீடு கட்டி கொடுக்குற மாதிரி யாரும் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, எதுனாலும் கால் பண்ணுங்கள். சரிங்களா? மதுரை ஜோசப் நகரில் வந்து பிளாட் சேலு. இது வந்து நம்ம திருநகருக்கு பின்னாடி வரும். திருநகர் தேர்ட் ஸ்டாப்லேருந்து கலைவாணி தேட்டருக்கு பக்கத்தில் அந்த ஒரு கனரா பேங்க் இருக்கும். கனரா பேங்க் பின்னாடி அமலா கான்வென்ட் ஸ்கூல். அந்த கான்வென்ட் ஸ்கூல்லேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வந்தோன்னாக்கா இந்த விஓசி நகர் 1, 2, 3வது தெரு வரும். அப்புறம் ஜோசப் நகர் மெயின் ரோடு. இது வந்து ஜோசப் நகர் மெயின் ரோடு. இதில் தான் அந்த பிளாட்டு. இது வந்து நமக்கு 31க்கு ரோடு சேர்த்து உங்களுக்கு 6.5 சென்ட் வரும். 31 அடி ஃப்ரண்டேஜ். ஆனால் நீளம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 68 என்னமோ வரும். மொத்தத்தில் வந்து 90 அடி ரோடு சேர்த்து 90 அடி. நமக்கு ரோட்டுக்கு ஒரு 12 அடி போகும். 6.40 சென்ட் வரும். இது வந்து நம்ம ரெண்டாக கூட பிரித்து கொடுக்கலாம். ரெண்டாக பிரிக்கிறதுனா முன்னாடி பின்னாடி எப்படி பிரிக்கணும்.
3 சென்ட் பிரித்து கொடுக்கலாம். யார் எதுவும் டவுட்னாலும் எனக்கு கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். எப்படி பண்ணலாம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம இதே மாதிரி ஏரியாவில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். 3 சென்ட்டு இது மாதிரி பிரித்து நம்ம வீடு கட்டியும் கொடுத்துருக்கோம். யாரும் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இது எப்படி வரணுங்கிற டீட்டெயில் எல்லாமே இந்த முன்னாடி உள்ள வீடியோவில் போட்டிருப்பேன். அதை பார்த்துட்டு வரணும்னா வாங்க. என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும். நீங்கள் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி கேட்கணும் கேட்கலாம். எப்படி என்ன மாதிரி டீட்டெயிலு, என்ன ரேட்டு என்னங்கிறத கேட்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க ரேட்டு போட மாட்டேங்கன்றீங்க சொல்கிறீங்க. ஆனால் ரேட்டு வந்து வீடியோ வந்து 1 இயர் கிடக்கும். 1 இயர் அந்த இடம் விற்காமல் இருந்து அந்த 1 இயர் கழித்து நீங்கள் வந்து கேட்கும்போது நான் அதே ரேட்டுக்கு நான் கொடுக்க முடியாது இல்லையா? இப்போ என்னுடைய லேண்டுன்னா நான் ரேட்டு நம்ம பேசலாம். இது வந்து நம்ம பிரதர் இல்லை கிளைண்ட்டு அந்த மாதிரி எனக்கு என்னோடய இடத்த விற்று கொடுங்க சார்னு சொல்லும் பொழுது நம்ம அதில் குரூப்பில் போடும்போது, நம்ம யூடியூப்பில் போடும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ரேட்டு பழைய ரேட்டில் இருக்க மாட்டாங்கல்ல. அது மார்க்கெட்டோட க்ரௌத்துன்னு ஒன்று இருக்குல்ல, அது 6 மந்த்துக்கு ஒரு தடவை வந்து க்ரௌத் ஆகிட்டு தான் இருக்கும். அதனால் நான் ரேட் எதுவும் வேணும்னா கேட்கணுன்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் வந்து சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், கூப்பிடுங்க. சரியா? இது ஆக்சுவலாக பிளாட்டு வந்து மேற்க பார்த்து வரும். 31 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நம்ம வந்து இதை பிரித்து கொடுக்கலாம், தாராளமாக நம்ம பிரித்து கொடுக்கலாம். பிரித்து கொடுக்குறது நம்ம உங்களுக்கு வித்தியாசமாக பிரித்து கொடுக்கலாம். சரிங்களா? யார் வேணும்னா எனக்கு நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். இதுதான் பிளாட்டு. 31க்கு 90. இந்த பில்டிங்லேருந்து இது வரைக்கும் 31க்கு 90.